வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். டெலம் டெலிகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். சொத்து விவரங்கள்: bank auction properties for sale. இந்த ஏல சொத்தின் புகைப்படங்களை கொடுத்திருக்கிறேன். இதை வாங்கி வங்கி அப்படியே விற்கிறது பேங்க். இது இன்னும் சுத்தம் செய்யப்படாததால் வீட்டின் படங்கள் அதன் முழு அழகையும் காட்டாமல் போகலாம். ஆனால் அதை சுத்தம் செய்தவுடன் அது எவ்வளவு அழகாக இருக்கிறது என்பதை நீங்கள் காண்பீர்கள். இதுதாங்க அந்த சொ அந்த சொத்து ஏலத்துக்கு வந்திருக்குல்ல, அந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபோட்டோஸுங்க. ஃபஸ்ட்டு ஃபோட்டோஸு, நிறைய ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது அடுக்குமாடி தாங்க. டைல்ஸர் நல்லா இன்னமும் நல்லா நல்லா இருக்குது பாருங்கள். கிரில் கேட் போட்டிருக்காங்க. எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது. இது வந்து கிச்சன், பெட்ரூம் பாருங்கள். அந்த இது வந்து எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். அந்த நிழற்படம் அவ்வளோ இதாக தெரியுது. பாத்ரூம் டைல்ஸ் நல்ல பிரமாதமான செலெக்ஷனாக இருக்குது. வார்ட்ரோப்பு நீங்கள் இங்கே செட் பண்ணிக்கலாம். ஹாலுங்க நல்ல பெரிய ஹாலாக தான் இருக்குது. சோஃபா சோஃபாவோட லென்த்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது இல்லை, ஹால் நல்ல பெருசாக இருக்குது. நல்ல கா காற்றோட்டமும் வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. பில்டப் ஏரியா, கட்டப்பட்ட ஏரியா வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி பன்னெண்டு சதுரடி. கன்னிவாக்கம் கிராமம், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். ஏல விலை இருபத்தோரு லட்சம். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உடனே என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு.
அடுக்குமாடி பில்டப் ஏரியா அறுநூற்றி தொண்ணூத்தோரு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி பன்னெண்டு சதுரடி, கன்னிவாக்கம் கிராமம், செங்கல்பட்டு தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். ஏல விலை இருபத்தோரு லட்சம். நீங்கள் நீங்கள் எங்களை கூப்பிடுங்க. உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணி உங்கள் கையில் சாவி கொடுக்குற வரைக்கும் எங்களுடைய சர்வீஸ் இருக்குங்க. ரெண்டு அடுக்குமாடி கட்டப்பட்ட பகுதி எழுநூற்றி எண்பத்தி ஒரு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி பதினாறு புள்ளி பதினாறு சதுரடி. ஃப ஃபஸ்ட்டு ஃப்ளோருங்க. மாடம்பாக்கம், சென்னை, போ பின்கோடு ஆறு பூஜ்ஜியம் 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 ஏழு மூணு. ஏல விலை முப்பது லட்சம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி எழுநூற்றி எண்பத்தோரு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி பதினாறு புள்ளி பதினாறு சதுரடி. முதல் தளம், மாடம்பாக்கம், சென்னை, அஞ்சல் குறியீடு ஆறு லட்சத்தி எழுபத்தி மூணு. ஏல விலை முப்பது லட்சம். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உடனே என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. லிங்க் செக்ஷனுங்க. முக்கிய அறிவிப்பு. கீழே உள்ள லிங்கில் கிளிக் செய்து எங்களிடம் உள்ள அனைத்து வங்கி ஏல சொத்துக்களையும் பார்வையிடலாம். VELAYUTHAM ASWIN dot two blogspot dot com அப்படின்னு நீங்கள் கூகுளில் டைப் பண்ணிங்கன்னா வரும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்குறேன். இங்கிலீஷில் பார்க்கணும் அப்படின்னா I have given the link in the description column of this video also. VELAYUTHAM ASWIN one dot blogspot dot com. Ending lines. உங்கள் பெயரில் பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள்லேருந்து உங்களுக்கு வந்து காமிக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் நீங்கள் லைக் போடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்கிட்ட இலவச ஆலோசனை பெறலாம். அதுக்காக அந்த நேரத்தில் நம்ம சேனலை தேடிட்டு அலைய வேண்டாம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் இடம்பெற பார்ப்பீர்கள். பார்த்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.